அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 9/5/2024 வியாழக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் அவசரப்பட்டு நீங்கள் பேசும் ஒரு பேச்சால் நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியம் தள்ளி போகலாம். கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பேச்சுக்கு உயரிய மதிப்பு இன்று கிடைக்கும். நல்ல பேச்சைத்தான் நீங்களும் பேச இருக்கின்றீர்கள். மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு பெருமை கூடும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மலை ஏற்றம் போல் உங்கள் விஷயம் ஒன்று நடக்க கடுமையான பிரயத்தனம் வேண்டும். சற்று கஷ்டம் உண்டு உங்களுக்கு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகம். அதுவும் தேவையற்ற செலவீனங்களாக காட்டுகிறது. சற்று கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாம் செய்யும் செலவு எந்த செலவாக இருந்தாலும் அந்த செலவால் நமக்கு திருப்தியும் நன்மையும் கிடைத்தால் அது சுப செலவு. அந்த சுப செலவு இன்று உங்களுக்கு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும் நாளாகவும் அதனால் சந்தோஷம் ஏற்படும் நாளாகவும் காட்டுகிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு மிக மிக அதிகம், வரவேண்டிய ஊதியம் மிக மிக குறைவு. உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் உங்களுக்கு நன்மை உண்டு. சாதக பலன்கள் கிடைக்கும் நாள் இந்த நாள், நீங்கள் ஆற்றும் பணியால். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று சிரமம் இருக்கிறது. எந்த வேலையை செய்தாலும் முழுமையாக செய்ய முடியவில்லை, முடிய விடமாட்டேன் என்கிறார்கள். தடைகளின் காரணமாக முழுமையாக ஒரு வேலையை உங்கள் இஷ்டம் போல் செய்ய முடியாத நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டு பெறும் நாள். உங்களது பாராட்டை யாரும் தடுக்க முடியாத அளவுக்கு ஓங்கி நிற்கிறது உங்கள் புகழ். நல்ல நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மீது அபாண்டமான அவதூறுகள் பரவும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. மிக மிக கவனம் தேவை. நீங்கள் நல்லதே செய்தாலும் அது கெட்டதாக வர்ணிக்கப்படலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சம்பந்தமே இல்லாத சங்கடங்கள் வருகின்ற நாள் இந்த நாள். உங்களுக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை, ஆனால் அந்த சங்கடம் உங்களிடம் வந்துவிட்டது. சற்று கவனம் மற்றும் எச்சரிக்கை.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதுமையாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டீர்கள் என்று சொன்னால் தாராளமாக செய்யலாம். நீங்கள் காட்டும் அந்த புதுமையால் நீங்கள் அடைய இருப்பது உயர் பெருமை. நல்ல நாள் இந்த நாள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரையும் எளிதில் நம்பிவிடக்கூடாது. சற்று எச்சரிக்கையாக தான் இருக்க வேண்டும். நம்பி கெட்டுப்போகும் தினங்களில் இந்த தினமும் ஒன்றாக இருக்கிறது உங்களுக்கு. கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு மங்கள காரியம் நல்லபடியாக இன்று முடியும். அப்படி அது முடிவதற்கு உங்கள் பங்களிப்பும் உண்டு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களில் தலையிட்டு தேவையற்ற தொந்தரவுகளால் நீங்கள் சற்றே சிரமப்படுவதாக காட்டுகிறது இந்த நாள். கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நல்ல நாள். இந்த நாள் நீங்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றி. போட்டி பந்தயம் வழக்கில் வெற்றி. வெற்றி தரும் நல்ல நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் தகுதி பற்றி ஒரு பிரச்சனை இன்று எழும். சிலர் உங்களுக்காக நிற்பார்கள், சிலர் உங்களுக்கு எதிராக நிற்பார்கள். இப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் நாள். ஒரு உயர் இடத்திற்கு உரியவரை தேர்வு செய்யும் விஷயத்தில் நீங்கள் இன்று தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியது கிடைக்கும். அதிகாரம் உங்கள் கைக்கு வரும். இந்த அதிகாரம் வர வேண்டும் என்பதுதான் உங்கள் விருப்பமாகவும் இருந்தது இன்று. அது இன்று வரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அப்படி விட்டு கொடுத்தால்தான் உங்களுக்கு நல்லது என்ற நிலை உருவாவதால் வேறு வழியின்றி விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி இன்றைய தினம் உங்களது ஒரு முயற்சி இமாலய வெற்றியை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சரிந்துவிட்ட ஒரு செல்வாக்கை நிறுத்துவதற்கு உண்டான ஒரு முயற்சி இன்று உங்களால் சிரமத்துடன் செய்யப்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் பேச்சு இந்த இரண்டும் சாதக பலன்களை உங்களுக்கு கொடுக்கிறது. அதுவும் பேச்சு இருக்கிறதே, அதிகார பேச்சு, ஆனால் ஆணவமற்ற பேச்சு. அந்த பேச்சை எல்லோரும் கேட்டு நடக்கக்கூடிய அளவுக்கு அந்த பேச்சில் வன்மை உண்டு. நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.